Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய 30ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி வருடத்துடைய ரெண்டாவது மாதமான வைகாசி மாதத்துடைய 17ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாழக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வியாழக்கிழமை கிடையாது. நாளை நாள் ரொம்ப ஸ்பெஷல் வியாழக்கிழமை என்று சொல்லலாம். எப்பயுமே வாரத்தில் வியாழக்கிழமை வருவது வருவது, இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நாளை வியாழக்கிழமை அஷ்டமியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த அஷ்டமி வைகாசி மாதத்தில் வரக்கூடிய குருவார அஷ்டமி. இந்த அஷ்டமியில் நாளை நாள் குரு பகவானுக்கும் அதிக சக்தி இருக்கும், அட் the same time காலபைரவருக்கும் அதிக சக்தி இருக்கும். ஸோ நாளை நாள் வழிபாடு செய்கிறது எந்த தெய்வத்தை வேணாலும் வழிபாடு செய்யலாம். குரு பகவானை வழிபாடு செய்தாலும் பைரவரை வழிபாடு செய்த புண்ணியம் கிடைக்கும். பைரவரை வழிபாடு செய்தாலும் குரு பகவானை வழிபாடு செய்த புண்ணியம் கிடைக்கும். நாளை நாள் எந்த பகவானை வேணாலும் வழிபாடு செய்யலாம். அட் the same time நாளை நாள் கரிநாள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய எச்சரிக்கையான நாள். ஸோ அதனால் வெளியே போகிறத நாளை நாள் முடிஞ்ச அளவு அவாய்ட் பண்ணிக்கோங்க. மாலையில் அந்தி சாய்ந்த பிறகு எந்த வழிபாடு செய்கிறதாக இருந்தாலும் செய்யுங்க. நாளை நாள் சிறப்பு இதுதான். நாளை நாள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வங்களும் இவங்க தான். ஸோ நாளைய இந்த நாளை முன்னிட்டு நவக்கிரகங்கள் ஒரு நாள் இந்த மாதிரி தான் அமைய போகுது. நாளை ஒரு நாள் நவக்கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு நாள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். வழக்கம் போல் இந்த நேரத்தில் வீடியோ பார்க்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, உங்கள் ராசிக்காரங்களுக்கான ராசி பலன் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை பேருக்கும் நாளை நாள் மிக மிக ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்ட நாளாக அமைய போதுங்க. இது வரைக்கும் உங்களுக்கு நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எதிரிகள் இருந்திருப்பாங்க. அவங்களுடைய தொல்லைகள் காரணமாக நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க. அவங்கள முறியடிக்கிறதுக்கு நிறைய நீங்கள் முயற்சி செய்தும் தோல்வியை அடைஞ்சிருப்பீங்க. அப்படி தோல்வி அடைஞ்ச உங்களுடைய இது வந்து நாளை நாள் மாறப்போகுது. நாளை நாள் எல்லாத்தையுமே சமாளித்து எல்லாத்தையுமே வெற்றி பெறுவதற்கு கண்டிப்பாக உங்கள் கூட இருக்கிறவங்கள்ட்ட நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்துனீங்கன்னா அவங்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். அதன் மூலியமா உங்களுக்கு எல்லா காரியங்களும் நாளை நாள் நடக்கும். ஒரு காரியம் கூட நாளை நாள் நடக்காமல் இருக்காது. எல்லா காரியங்களும் நீங்கள் திட்டமிட்டபடி, அதாவது பிளான் பண்ணபடி எல்லாமே நடக்கும். ஸோ நாளை நாளே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான நாள் என்று சொல்லலாம்.
அதுக்கப்புறம் நிறைய நாளை நாள் உங்களுக்குள்ள புரிதல் வந்து ஏற்படும். நிறைய நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. ஓ, இதெல்லாம் இப்படி நடக்குதா அப்படிங்கிற மாதிரி நிறைய புரிதல் மேம்படும். இத்தனை நாள் இருந்த புரிதலை விட நாளை நாள் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே புரிதல் இருக்கும். நாளை நாள் புரிதல் மேம்படக்கூடிய அதிர்ஷ்ட நாள் என்று கூட சொல்லலாங்க. அதுக்கப்புறம் குடும்ப பெரியவர்கள்லாம் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கக்கிட்ட நாளை நாள் மனவிட்டு பேசுங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் பேசக்கூடிய அந்த பேச்சின் மூலிமா அவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்களுடைய ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொடுப்பாங்க. அவங்களுடைய ஒத்துழைப்பு உங்கள்கிட்ட கொடுத்துருப்பாங்க. ஸோ நாளை நாள் குடும்ப பெரியவர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு முழுசாக கிடைக்குங்க. அந்த மாதிரியான ஒரு அதிர்ஷ்டகரமான நாள் என்று நாளை நாள் சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் வெளியூர் பயணங்கள் செய்கிறதாக இருந்தால் நாளை நாள் தாராளமாக வெளியூர் பயணங்கள் செய்யலாம். நீங்கள் செய்யக்கூடிய வெளியூர் பயணங்கள் அத்தனையுமே உங்களுக்கு நாளை நாள் சக்ஸஸ் ஆகும். நாளை நாள் வெளியூர் பயணங்கள் செய்கிறதுனால ஆதாயம் உங்களுக்கு உண்டாகும். ஸோ அதனால் தாராளமாக வெளியூர் பயணங்கள் நாளை நாள் செய்யலாம். அதுக்கப்புறம் மனதளவில் புதிய தன்னம்பிக்கை ஏற்படும். நாளை நாள் ஒரு தன்னம்பிக்கை உண்டாகக்கூடிய அதிர்ஷ்ட நாள் என்று கூட சொல்லலாம். மனதில் புதுவிதமான வியூகங்களும் உண்டாகும். அந்த வியூகங்கள் உண்டாகிறதுக்கேற்ப செயல்படும் போது அதனால் உங்களுக்கு நற்பலன் கிடைக்கும். அதுக்கப்புறம் தடைப்பட்டு வந்த சில காரியங்கள் செய்து முடிக்கிறது உங்களுக்கு ஈஸியாகவும் நாளை நாள் இருக்கும். நாளை நாள் அக்கம் பக்கம் வீட்டார் பற்றிய புரிதல் மேம்படும். நாளை நாள் இரக்கத்தோடு நிறைய விஷயங்கள் நீங்கள் பண்ணும்போது அந்த இரக்க குணம் உங்களுக்கு ஒரு வெற்றியை வந்து கொடுக்கும். நாளை நாளே உங்களுக்கு ஒரு விவேகத்தோடு செயல்பட்டு வெற்றி பெறக்கூடிய அதிர்ஷ்ட நாள் என்று தாங்க சொல்லப்பட்டிருக்கு. நாளைய இந்த அதிர்ஷ்டகரமான நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் சொல்லப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் சாம்பல் நிறம். அதிர்ஷ்ட எண் நாளை நாள் 5. அதிர்ஷ்ட திசை நாளை நாள் வடக்கு. உங்களுக்கான நிறம், எண், திசை இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நாளை நாள் செயல்பட்டுக்குங்க. ஸோ தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளை நாள் தினசரி ராசி பலன் இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் ராசிக்கு நாளை நாள் அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நடந்து பலன் அடைஞ்சுக்குங்க. அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கு தினசரி ராசி பலன் சொல்லப்பட்டிருக்கு. மீத இருக்கக்கூடிய ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற பலன்களை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடைங்க. ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. நினைத்த சில காரியங்கள் புதிய அனுபவம் கிடைக்கும். எதிர்பாராத சில யோகங்கள் மூலம் லாபம் உண்டாகும். குழந்தைகளால் சிறு சஞ்சலம் ஏற்பட்டு நீங்கும். மனதிற்கு பிடித்த புதிய பொருட்களை வாங்குவீங்க. பிற்கால வாழ்க்கை பற்றிய எண்ணம் மேம்படும். மாணவர்களுக்கு கல்வி பணிகள் ஆர்வம் அதிகரிக்கும். முயற்சிகள் மேம்படக்கூடிய அதிர்ஷ்ட நாள் என்று சொல்லலாம். அடுத்ததா ரிஷபராசி. உறவினர்கள் வழியில ஒத்துழைப்பு உண்டாகும். மனை மூலம் ஆதாயம் அடைவீங்க. உடல் ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். உயர் அதிகாரிகள் வழியில ஆதரவான சூழல் ஏற்படும். வியாபார பணிகளில் இருந்து வந்த மந்த நிலை குறையும். வாகன பயணங்களை எதிர்பார்ப்பு நிறைவேறும். நீங்கள் நாளை நாள் சாந்தத்தோடு இருக்க வேண்டிய சாந்த நிறந்த நாள் என்று சொல்லப்பட்டிருக்கு.
அடுத்ததாக மிதுன ராசி. மனதில் புதுவிதமான தேடல் ஏற்படும். செயல்பாடுகளில் இருந்து வந்த மந்தத்தன்மை படிப்படியாக குறையும். வேலையாட்கள் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். நிர்வாகத்துறைகளை திறமைகள் வெளிப்படும். எடுப்பு சார்ந்த பிரச்சனைகள் குறையும். உணவு செயல்களில் விழிப்புணர்வு வேண்டும். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு மேம்படும். நாளை நாள் பெருமை நிறைந்த நாளாக உங்களுக்கு அமையுங்க. அடுத்ததாக கடகராசி. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். சமூக பணிகளை சில மாறுபட்ட அனுபவம் உண்டாகும். மற்றவர்களை எதிர்பார்த்திருக்காம நீங்களே செயல்களை செய்வது நல்லது. வாக்குறுதி அளிக்கும் பொழுது சிந்தித்து செயல்படணும். வாகன மாற்றங்களை ஆலோசனை பெற்று முடிவெடுக்கணும். உத்தியோக பணிகளை சில மாற்றமான சூழ்நிலை ஏற்படும். விவேகத்தோடு செயல்பட வேண்டிய நாளுங்க. அடுத்ததாக சிம்மராசி. முக்கிய பிரமுகர்களுடைய சந்திப்பு உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி நிலவும். அயல்நாட்டு பணிகள் ஈர்ப்பு உண்டாகும். பழைய பிரச்சனைகளுக்கு தெளிவான சில முடிவு பிறக்கும். வர்த்தக தொடர்பான பணிகளில் புதிய முதலீடு சிந்தித்து செயல்படணும். நெருக்கமானவர்களிடத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடு குறையும். நிறைவு நிறைந்த நாளாக உங்களுக்கு அமையுங்க. அடுத்ததாக கன்னிராசி. எழுப்பறியான வழக்குகளில் முன்னேற்றமான சூழல் உண்டாகும். குழந்தைகள் எண்ணங்களை புரிந்து செயல்படணும். நெருக்கமானவர்கள் சந்திப்பு மன மகிழ்ச்சி உண்டாக்கும். கால்நடை தொடர்பான வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும். எதிர்பாலின மக்கள் மூலம் அனுகூலமான வாய்ப்பு கிடைக்கும். எதிர்பாராத சில வாய்ப்புகள் மூலம் மாற்றம் ஏற்படும். யோகம் நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக துளாராசி. நெருக்கமானவர்கள் வருகையால் மகிழ்ச்சி ஏற்படும். புதிய வேலை நிமித்தமான முயற்சி கைகூடும். பழைய நினைவுகள் மூலம் ஒரு விதமான சோர்வு ஏற்படும். பணி நிமித்தமான புதிய இலக்கு பிறக்கும். வெளியூர் பயணங்களால் மகிழ்ச்சி ஏற்படும். கலைப்பொருட்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளுங்க. அடுத்ததாக விருச்சிகராசி. புதிய வீடு வாங்குவது தொடர்பான எண்ணம் மேம்படும். தாய் பற்றிய எண்ணம் மனதில் அதிகரிக்கும். வாகன பயணங்களால் ஆதாயம் அடைவீங்க. வாசன திரவியங்கள் மீது ஈர்ப்பு உண்டாகும். பரம்பரை சொத்துக்களால் சில விரயம் உண்டாகும். வியாபாரத்தில் சிறு சிறு மாற்றம் மூலம் மேன்மையான சூழல் உண்டாகும். உழைப்பு மேம்படக்கூடிய நாள் என்று சொல்லலாங்க. அடுத்ததாக மகர ராசி. குடும்பத்தினருடைய ஆதரவு கிடைக்கும். நண்பர்கள் சந்திப்பு நாளை நாள் உங்களுக்கு உண்டாகும். வாக்குறுதி அளிக்கும் பொழுது சிந்தித்து செயல்படணும். அரசு காரியங்கள் எளிதில் நிறைவேறியும். குணநலங்களில் சில மாற்றம் ஏற்படும். பற்களில் சிறு சிறு வலிகள் ஏற்பட்டு நீங்கும். கல்வியில இருந்து வந்த மந்தத்தன்மை குறையும். ஸோ நட்போடு நீங்கள் நாளை நாள் இருக்கணும், கவனமாகவும் இருக்கணும். அடுத்ததாக கும்பராசி. தனம் தொடர்பான செயல்களில் கவனம் வேண்டும். புதுவிதமான பொருட்கள் மீது ஆர்வம் ஏற்படும். பயணங்களால் அலைச்சல் ஏற்பட்டாலும் ஆதாயம் உண்டாகும். நேரம் தவறி உணவு உண்பதை தவிர்க்கணும். சிந்தனை போக்கில் கவனம் வேண்டும். குடும்ப உறுப்பினர்களிடத்தில் அனுசரித்து செல்லணும். நாளை ஒரு நாள் சினம் விலகக்கூடிய நாள் என்று சொல்லலாங்க. அடுத்ததாக மீனராசி. பழைய நினைவுகளாக செயல்களில் ஒரு விதமான தடுமாற்றம் ஏற்படும். வெளியூர் பயணங்கள் மூலம் நன்மை உண்டாகும். வியாபார பணிகளில் மாற்றமான சிந்தனை ஏற்படும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பொருளாதார சிக்கல் குறையும். எதிலும் வேகத்தை விட விவேகத்தோடு செயல்படுவது நல்லது. உடனிருப்பவர்கள் பற்றிய புரிதல் மற்றும் தெளிவு பிறக்கும். ஸோ நாளை ஒரு நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தொல்லைகள் விலகும் என்று சொல்லலாங்க. ஆக மொத்தம் நாளை நாள் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் எந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு.
குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் அந்தந்த ராசிக்காரங்களுக்கு என்னங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.